Hari ஓம் சுவாமியே சரணமையப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என்றைக்குமே நமக்கு வந்து ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால் நம்ம கடவுள்கிட்ட போய் முறையிடுவோம், சரிங்களா? அது முருகனாக இருந்தாலும் சரி, ஐயப்பனாக இருந்தாலும், சிவனாக இருந்தாலும் சரி, இல்லை பெருமாளாக இருந்தாலும் சரி, இல்லை கருப்பசாமி, யாரோ ஒரு கடவுள், சரிங்களா? அது இந்துக்கள் முறைப்பாட்டாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அவங்களோட மத முறைப்படி அவங்களோட மத கடவுள்கிட்ட போய் முறையிடுவாங்க, கேட்பாங்க. இதெல்லாம் ரைட், ஓகே, இதெல்லாம் வந்து நாங்கள் எதுவுமே சொல்லலை. ஆனால் ஒருத்தவங்க ஒரு மதத்தை நம்புறாங்கன்னா அந்த மதத்துக்கு எதிராக வந்து இங்கே நிறைய விஷமிகள் வந்து செயல்பட்டுட்டு தான் இருக்காங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு இந்த ஒரு ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க நண்பர்களே. என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து சின்ன சின்ன கோயிலைத்தான் வந்து இந்த இந்து அறநிலைத்துறை களவாண்டுகிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பெரிய பெரிய கோயில் எல்லாம் கை வச்சிருக்கு. எப்படி சின்ன சின்ன கோயில் அப்படின்னு சொல்லணும்னா, ஏறக்குறைய இப்போ இந்து அறநிலையத்துறை வந்து இந்த திராவிட கழகம் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு திராவிட கட்சிகளையும் தான் சொல்கிறேன் நான். வந்து இந்த திராவிட கட்சி இப்படி இருந்துச்சு, அந்த திராவிட கட்சி அப்படி இருந்துச்சு அப்படிலாம் சொல்ல, ரெண்டு திராவிட கட்சிகள், அது டிஎம்கேவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த திராவிட கட்சிகளை சார்ந்த கட்சிகளாக இருந்தாலும் சரி, இந்த எல்லா கட்சிகளுக்கும் ஒரே மனநிலை தான். என்ன அந்த மனநிலை அப்படின்னா, இந்துக்கள் வந்து இங்கே வந்து சிறுபான்மையினராக தான் இருக்கணுன்ற மனநிலை, சரிங்களா? இந்துக்கள் வந்து கடைசி வரைக்கும் இவங்களுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டே தெரியணும். இவங்க என்ன சொன்னாலும் இவங்க வந்து காது கொடுத்து கேட்கக்கூடாது. அதாவது ஒரு எனக்கு தெரிஞ்சு நான் வந்து காலேஜ் படிக்கிற டயத்துலேயே வந்து என்னோட நண்பர் ஒருத்தர், இந்த இஸ்லாமிய நண்பர் வந்து என்ன சொன்னார்னா, எனக்கு சொன்ன விஷயம், எனக்கு ஹிந்துக்களை பிடிக்கும், ஹிந்துசத்தை பிடிக்காது. ஹிந்துசம்னா என்ன அப்படின்னு கேட்டால், நம்மளோட வாழ்வியல் முறையை வந்து நம்ம எடுத்து சொல்கிறோம். நம்ம டெய்லி வந்து காலைல குளிச்சு எந்திரிச்சோடனே குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வர்றதுல நம்ம வாழ்வியல் முறையில் ஹிந்துசத்தில் அடிப்படையில் வரும். நெத்தியில திநீர் பூசுறது, சந்தனம் குங்குமம் வைக்கிறது, அதாவது நல்ல நாள் பொழுதுன்னா நம்ம கோயிலுக்கு போயிட்டு வர்றது, அதே மாதிரி மாலை போட்டு நம்ம வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை murugan கோயிலுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செய்கிறது வந்து ஹிந்துசத்துல அடிப்படையில் வருது. இது வந்து அவங்களுக்கு பிடிக்கல. ஹிந்துன்னா எப்படி இருக்கணும்னு அவங்க எதிர்பார்க்கறது என்னன்னா, அவங்க என்னதான் வந்து செஞ்சாலும் நம்மளை வந்து சீண்டுனாலும் நம்ம வந்து வாயையும் இருக்க அனைத்து துவாரங்களையும் வந்து நம்ம பொத்திக்கிட்டு அமைதியாக இருக்கணும், அப்படிதான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. இதுதான் வந்து ரியல் ஃபேக்டாகவே அவங்க சொல்ல வர்றது. அதாவது என்னோட நண்பராக இருந்தவர், இப்போ எனக்கு அந்த லிஸ்ட்டில் எனக்கு நண்பர் கிடையாது. அவர் வந்து சில தவறான வழியில் ரொம்ப அதிகமாக ஈடுபட்டுக்கிட்டு இருந்த காரணத்துக்காக நானே அவரை ஒதுக்கிட்டேன். அது வேற ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னும் நிறையா இஸ்லாமிய நண்பர்களும் இருக்காங்க. அவங்களும் அவங்களோட வாழ்வியல் முறையில் கரெக்டாக தான் போயிட்டுருக்காங்க. அதாவது நம்ம வந்து நம்மளோட கோயில் பிரசாதத்தை கொடுக்கும் போது அவங்களும் சாப்பிட்றவங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. சில பேர் கேட்டு வாங்குறாங்க, எனக்கு கொடுப்பா, என்னப்பா நீ கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்க, சபரிமலைக்கு போயிட்டு வந்திருக்க, பழனிக்கு போயிட்டு வந்திருக்க, எனக்கெல்லாம் கொடுக்க மாட்ற அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிட்றவங்களும் இன்னும் இருக்காங்க. அவங்களெல்லாம் நான் எதுவுமே சொல்லலை. ஆனால் இந்த அடிப்படையாக இருந்து வரவங்களுக்கும் ஒன்றும் கிடையாது, அவங்களும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ புதுசாக மாறி இருப்பாங்க பார்த்தீங்களா, புதுசு, அதை எப்படி சிம்பிளாக சொல்லணும்னா, அது சொன்னால் கொஞ்சம் தப்பாக தெரியும், அதை வேணாம் நம்ம சொல்ல வேணாம். புதுசாக மாறுறவங்க, அதாவது பெத்த அப்பா அம்மாவை விட்டுட்டு அடுத்தவங்கள போய் தான் அப்பா அம்மான்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக மாறுறாங்க பார்த்தீங்களா, அப்படி சொல்லிக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி பர்சன்ஸ் தான் சொல்கிறேன். இங்கே இருக்க திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு திராவிட கட்சிகள் இந்து மக்களை எவ்வளோ தூரம் ஏமாத்துறாங்கன்றதை நான் சிம்பிளாக சொல்கிறேன், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த 4 வருஷமா 4-4.5 வருஷமா என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருக்கிற இந்துக்களோட கோயிலை ஃபுல்லாக அழிக்கிறாங்க. சரிங்களா? முக்குக்கு முக்குக்கு இருந்த கோயிலை ஃபுல்லாக அழிச்சு இப்போ முக்குக்கு முக்கு சர்ச்சு வந்துருச்சு, பள்ளிவாசல் வந்துருச்சு, தர்கா வந்துருச்சு. சரிங்களா? இருக்கிற எல்லா கோயிலும் இடிச்சாங்க. ரீசண்டாக சமீபத்தில் முன்னாடி thiruparankundram வாசலில் இருக்க கல்யாண விநாயகர் கோயில், அது ஒரு ஓரமாக தான் இருக்குது, கோயில் கட்டுப்பாட்டோட இடத்துல தான் இருக்குது. ஆனால் அந்த இடத்துல வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லி திராவிட கழகங்கள் சேர்ந்து அந்த கோயிலை இடிச்சாங்க. இடித்து அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்துறாங்க. அதே ரோட்டுக்குள்ளே வாங்க, ரோட்டில் வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்தீங்கன்னா கோயிலோட இடத்துல தான் சர்ச் இருக்குது. சரிங்களா? கோயிலோட இடத்துல தான் சர்ச் இருக்குது. இன்னும் அந்த தூணில் எல்லாமே இருக்குது. இன்னும் ஒரு காலத்தில் இன்னும் கொஞ்சம் ஒரு 10 வருஷம் போட்டுமே சர்ச்சுக்காரங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா, அந்த இடம் வந்து இயேசுநாதர் வந்து அந்த இடத்துல உட்காந்து தியானம் பண்ணாரு, இந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து திராவிட முறைப்படி தான் வந்து இந்த கல்வெட்டுலாம் நாங்கள் உருவாக்குனது, இந்த தூண் எல்லாமே திராவிட முறைப்படி தான் செஞ்சது, இங்கே தான் வந்து இயேசுநாதர் வந்து உட்காந்து அப்பம் சாப்பிட்டாருன்னு ஒரு கதை கட்டுவாங்க. ஏன்னா இதே கதை தான் இப்போ ஒன்று ஓடிட்டு இருக்கு. இருக்க சிவன் ஆலயத்துல ஃபுல்லாக வந்து மாற்றி அமைச்சு thiruparankundram மலை மேலே இருக்க தர்காவையே பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். அதில் இருக்க தூண் வடிவம், கோயிலோட ஆர்ச்சு எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து அது ஒரு சிவன் கோயிலோடது. ஏன்னா அது அந்த மலையோட மொத்தமே வந்து சிவன் வடிவத்தில் இருக்க மலை தான். சிவன் காசி விஸ்வநாதர் கோயில் இருக்குது. ஏற்கனவே நான் உங்கள் வீடியோவில் சொல்லியிருக்கேன், காசி விஸ்வநாதர் கோயில் அங்கே தான் இருக்குது. சமணர் படுக்கை அங்கே தான் இருக்குது, சமணர் குகையும் அங்கே தான் இருக்குது, சுற்றி எல்லாமே இருக்குது. சரவண பொய்கையிலேருந்து சரவண பொய்கையெல்லாம் கீழே இருக்குது, மேலே வந்து மச்சமுனிகளோட குளமே இருக்குது. அதில் அந்த வெள்ளை மீனில் macha muni இன்னும் இருக்காரு. சரிங்களா? இதெல்லாம் வச்சு இருந்து எப்படித்தான் இவங்க சொல்கிறான்னு எனக்கும் தெரியல. அதில் நவாஸ்கனியை வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து ராமநாதபுரம் எம்எல்ஏ நவாஸ்கனி அவர் வந்து 2 நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ போட்டிருந்திருப்பாரு போல இருக்கு. இது யாரோட இடத்துக்கு சொந்தமானது அப்படின்னு கேட்கும்போது, அதாவது யாரோட இடத்துக்கு சொந்தமானது கிடையாது, இது வகுப்பு வாரிய சொந்தமா அப்படின்னு கேட்கும் போது, ஆமா இது அதோட கட்டுப்பாட்டில் தான் வருதுன்னு சொல்லி சொன்னாரு. இது யாரோட இடம் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இது முழுக்க முழுக்க ஹிந்துக்களோட இடம் தான். ஹிந்து அறநிலைத்துறை வந்து இதை வந்து மறைமுகமாக வந்து இஸ்லாமியர்களுக்கு தாரவாத்து கொடுக்குது. சரிங்களா? எப்படி அது சிம்பிளான உதாரணம் சொல்லணும்னா, இருக்கிறதுலே உங்கள் ஊரில், சரிங்களா, உங்கள் ஊரில் எந்த ஊராக வேணா இருக்கட்டும், தமிழ்நாட்டுக்குள்ள எந்த கிராமமாக இருக்கட்டும், உங்கள் ஊரில் ஒரு கோயில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கோயிலை தயவு செஞ்சு நீங்கள் புனரமைச்சு வழிபாடு பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா உங்கள் அந்த கோயிலை வந்து நீங்கள் என்ன சொல்வீங்கன்னா, கோயில் தாம்பா பாலடைஞ்சு போச்சுப்பா, அங்கே பூஜையை பண்ணுறது இல்லைப்பா அப்படின்னு சொன்னால் ஒரு அமைப்பினர் அந்த இடத்த வாங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. சரிங்களா? அமைதி மார்க்கம்னு வச்சுக்கோங்க. அந்த அமைதியான இருக்க மார்க்கம் வந்து என்ன செய்யுதுன்னா, ஹிந்து அறநிலையத்துறையில் போய் பேசி அந்த இடத்த வாங்குது. ஃபஸ்ட்டு வாங்கி நாங்கள் அதை புனரமைக்கிறோம்னு சொல்லி புனரமைச்சு பெயிண்ட் அடித்து உள்ள தர்காவை மாற்றிடும். அதான் மாற்றிட்டு இருக்கேன். நிறைய இடம் வந்து இப்போ தெற்குவாசலில் பள்ளிவாசல் இருக்குது பார்த்தீங்களா? தெற்குவாசல் பள்ளிவாசல் முன்னாடி ஒரு காளி கோயிலாக இருந்தது, அம்மன் கோயில். இப்போ அது தர்காவாக மாறிடுச்சு. இப்போ அதே மாதிரி தான் thiruparankundram மலை மேலே இருக்க இது வந்து தர்கா வந்து அது உண்மையிலே ஒரு சிவன் கோயில். அந்த சிவன் கோயிலை இப்போ மாற்றிட்டாங்க. இது எல்லாத்துக்கும் மூல காரணமாக இருக்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா திராவிட கழகங்கள் தான். இந்த திராவிட கட்சிகள் தான் வந்து முழுக்க முழுக்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்து எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. இன்னும் சிம்பிளாக சொல்ல போனால் திராவிட கட்சிகள் இந்துக்களுக்கு எதிரி தான். எதிரின்றது துரோகிகள், பச்சை துரோகிகள். சரிங்களா? பச்சை பச்சை துரோகிகள் தான் அவங்களாம் வந்து, அதுவும் பச்சை துரோகிகள் தான். சரிங்களா? ஸோ நீங்கள் இன்னையிலேருந்து ஒரு முடிவு எடுத்துட்டு வாங்க. என்னன்னா உங்கள் ஊரில் எந்தெந்த கோயில் இருக்கோ, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க சின்ன பிள்ளையார் கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, சின்ன பிள்ளையார் கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பிள்ளையார் கோயிலுக்கு உங்கள் மூலியமாக ஒரு சங்கமாக நீங்கள் கிரியேட் பண்ணுங்க. சரிங்களா? உங்கள் ஏரியாவில் இருக்கவங்க ஒரு சங்கமாக கிரியேட் பண்ணி அந்த சங்கத்தை அந்த கோயிலுக்கு ரிஜிஸ்டர் பண்ணுங்க. இந்த கோயிலோட உங்கள் சங்கத்தை இணைங்க. இந்து மக்களே, இன்னைக்கு நீங்கள் விழிப்புணர்வாக இல்லைன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு நீ இந்த தமிழ்நாட்டில் கிடையாது, நீ வந்து இந்த உலகத்துல நீ ஒரு அனாதையாக தான் நிற்ப. சரியா? எப்படி பாகிஸ்தான்லேயும் சரி பங்களாதேஷ்லையும் சரி ஏதோ ஒரு பிரச்சனை வந்ததுக்கு அவன் ஃபர்ஸ்ட் கை வச்சது ஹிந்து கோயிலை தான் கை வச்சான். ஹிந்து கோயிலை கை வச்சு ஹிந்து கோயிலை தான் ஃபர்ஸ்ட் உடைச்சான் அவன். ரெண்டு பக்கமும் சரி, பாகிஸ்தான்ல சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி ஹிந்துக்களோட எண்ணிக்கை வந்து பாதிக்கு பாதி இருந்துச்சு. இன்னைக்கு போய் பர்சன்டேஜ் எடுத்து பார்த்தீங்கன்னா 1%, 1% கூட அங்கே இல்லை. மக்கள் வந்து இருக்காங்க, இல்லாமலும் இருக்காங்க. சரிங்களா? அவங்க இருக்கிறதுக்கான அடையாளம் அங்கே வந்து ரொம்பவே கம்மி. அதே மாதிரி பங்களாதேஷில் இப்போ ரீசெண்ட் டேஸாக தான் பங்களாதேஷில் பிரச்சனை வந்துச்சு. அந்த பிரச்சனை வந்துச்சு, ஃபர்ஸ்ட் அவன் உடைச்சது ஹிந்துக்களோட கோயிலை தான் ஃபர்ஸ்ட் உடைச்சான். அதே தான் இப்போ தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. திராவிட கட்சிகள்லாம் சேர்ந்து ஃபர்ஸ்ட் அழிக்கிறது ஹிந்துக்களை தான் அழிக்குது. இன்னைக்கு வந்து எல்லா ஸ்கூல் காலேஜ் எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திண்ணீர் பூசிட்டு வரக்கூடாது, அதுக்காகத்தான் இந்த பிள்ளைய நான் ஸ்கூலில் சேர்க்க மாட்டேன், திருநீர் பூசக்கூடாது, மாலை போடக்கூடாது, கயிறு கட்டக்கூடாது. ரீசெண்ட் டயத்தில் கூட வந்து திராவிட கட்சிகள்லேருந்து ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, கயிறு கட்டிட்டு வந்தால் பிள்ளைகளோட பாதிப்பு கேடுதான். அப்போ கழுத்தில் சிலுவை போட்டிருந்தா பாதிப்பாகாதா, தலையில குள்ளாது வச்சிருந்தா பாதிப்பாகாதா, ஏன் இந்துக்கள்னா மட்டும் உங்களுக்கு என்னதான் அப்படி தோணுதுன்னு எனக்கும் தெரியல. ஸோ கொஞ்சமாவது யோசிங்க மக்களை. இந்த டயத்தில் நீங்கள் யோசிச்சா தான் உண்டு. திராவிட கட்சிகள் வந்து நமக்கு முழுக்க முழுக்க எதிரி தானே தவிர நண்பன்லாம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு நண்பன்றது யாருன்றது நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். நல்லபடியாக டிசைட் பண்ணி 2026ல் இந்த இரண்டு திராவிட கட்சிகளையும் இங்கேருந்து அப்புறப்படுத்துறதை நம்ம குறிக்கோளாக எடுத்துக்கொள்வோம் மக்களே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சாமியே சரணம் ஐயப்பா.